வணக்கம், நான் மெய் ஜோதிட ஆலோசகர் கே கார்த்திகேயன், கள்ளக்குறிச்சியிலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க போகும் தலைப்பு 60 ஆண்டுகளில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். அதில் முதல் ஆண்டு பிரபவ ஆண்டு. பிரபவ ஆண்டில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். பிரபவ ஆண்டு என்பது 60 ஆண்டுகளில் அது முதல் ஆண்டாக வருகிறது. அப்போ பிரபவ ஆண்டில் பிறந்தவர்களுக்கான பலன்கள் பாருங்க. எல்லா பொருட்களையும் சம்பாதித்து சேர்ப்பதில் ஆசை கொண்டவர், மக்கள் செல்வமுடையவர், அறிவாளி, நீண்ட ஆயுள் கொண்டவர், எல்லா போகங்களையும் அனுபவிப்பவர். இதுவே பிரபவ ஆண்டில் பிறந்தவர்களுக்கான பலன்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ அனைவருக்கும் சென்று சேருங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க. அனைவரது வாழ்வும் சிறக்கட்டும் சிறக்கட்டும். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.